நிச்சயம் வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய இளைஞர்களுக்கு நீங்க போட்டியிட அதிகமாக வாய்ப்பை தர வேண்டும். இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும். இளைஞரணிக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லுவேன், இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறேன். ஜெர்மனியோட படையெடுப்பை தாக்கு பிடிக்க முடியாது.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்க அப்பா.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த திமுகவின் இளைஞரணி மாநாடு திருவண்ணாமலையில் நேற்று மாலை அற்புதமாக நடந்தேறிவிட்டது. ஒருவேளை இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்க உங்கள சில பேர் அதை ஆவலுடன் எதிர்பார்க்காம இருந்திருக்கலாம். ஆனா சோசியல் மீடியா பக்கம் போயிட்டீங்கன்னா எல்லாருமே பயங்கரமான எக்ஸைட்டடுங்க. 1.5 லட்சம் உடன்பிறப்புகள் ஒன்னா கூட போறாங்களா?
அப்படின்னா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்டா. அவன் இந்த ஊர் எல்லை தாண்டறதுக்குள்ள அவனை வளைச்சு பிடிக்கிறான்.
1.5 லட்சம் பேருக்கு பிரியாணி தயாராகுதா? நெக்ஸ்ட் வாழைத்தாறு, ஆரஞ்சு பழம் இதெல்லாம் கட்டி தொங்க விட்டுருக்குறாங்களா? ரைட்ரா, we are excited.
மஞ்சள் கலர்ல ஆரம்பிச்சிருக்கு.
திராசு ஓகேவா?
நினைக்கிறேன்.
சூப்பர் பீஸ்னே.
அப்படின்னா செட்டோட நாட்டிருங்கடா.
சரிண்ணே.
நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி யாரு திமுக உடன்பிறப்புகள் தானே அப்படின்னு கேட்காதீங்க. அவங்க இல்லைங்க, மற்ற ஆட்கள், குறிப்பாக தவெக நண்பர்கள்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா எக்ஸைட் ஆயிட்டாங்க. இது போக பார்த்தீங்கன்னா அங்கே கூட்டம் நடந்துட்டு இருக்கும் போதே காம்பவுண்ட் செவர் ஏறி குதித்தல், அந்த ஒழுங்காக வைக்கப்பட்டிருந்த பைகளை வந்து அங்கே தலைவர்கள் பேசிட்டு இருக்கும்போதே நம்ம ஆளுங்க அப்படியே டீசெண்டாக எடுத்துக்கிட்டு அங்கேருந்து ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வழக்கமாக திமுக மாநாடுலாம் நடக்குது அப்படின்னா லைவ்ல ஒரு 30 பேர் 40 பேர் அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த முறை பார்த்தா லைவ்லயே ஒரு 500 பேர் 600 பேர் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்கறத நம்மளால பார்க்க முடியுது சில சேனல்கள்ல. எப்படிப்பா வெளியிருந்து இத்தனை பேர் பார்க்கறாங்க அப்படின்னு பார்த்தா பார்க்கறது பூரா டிவி கேட்காருங்க. எதுக்குன்னா பாயிண்ட் எடுக்கிறதுக்கு.
ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே. ஏய் திரும்பிரு.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து.
அங்க லைவ் பார்த்துக்கிட்டே இங்க ட்விட்டர்ல பறக்க விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படியே உட்காந்து கூர்மையா வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அவர்களை இன்னும் சீண்டி பார்க்கும் வகையில நம்முடைய செந்தில்வேல் அவர்கள்
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன்.
பாருங்க, அதாவது ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கணும்னா எப்படி நடத்துறதுனா எப்படி, தற்கூரிகளுக்கு திமுக பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இவர் வேற போட்டு விட்டாரு.
செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
இவர் யார் தெரியுமில்ல, நாஞ்சில் சம்பத்து சமீபத்தில் ஒரு பேட்டியில சொன்னார்ல, நடுநிலை ஊடகவியலாளர்னு போட்டுக்கிறானுங்க. ஆனா திமுக பத்தி பேசி திமுக மேடையிலே பேசி பேசி 4 கோடி ரூபாய்க்கு ஒருத்தன் வீடு கட்டிட்டான்.
வாழ்க்கையில மானம், மரியாதை, நேர்மை இந்த மூணையும் தூக்கி திரியிறவங்க எல்லாம் சோத்துக்கு விரல் சூப்பிட்டு தான் சார் போனேன். தூக்கி போடுங்க, வாழ்க்கையில எங்கேயோ போயிடுவீங்க
அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? ஆமா, அவர் யாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அவர் யாரோ, அவருக்கும் செந்தில்வேலுக்கும் சம்பந்தம் இல்லை. நான்
எங்களுக்கு அதை பத்தி
இவங்க எப்படிப்பட்ட ஆளுங்க? சேலம் மாநாடு நம்ம பார்க்காததா? இந்த காவாலா பாட்டுக்கு இந்த மேடையில ஆடலும் பாடலும்,
பிரியாணி அண்டாக்குள்ளே பல்ட்டி அடிப்பது, அப்புறம் வாழைத்தார்களை கொத்து கொத்தாக பிச்சு கொண்டு தோல் மேல் தூக்கி வைத்துக் கொண்டு ஓடுவது, அப்புறம் சேர்களை ஆட்டையை போடுவது, உப்பு பாக்கெட்டுகளை ஆட்டையை போடுவது என்று இந்த மாதிரியான பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் திமுக கூடனாலே நடக்கும்.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
அந்த மாதிரி இந்த தடவை நடந்துருமா அப்படிங்கிற ஒரு பயம் திமுகவுக்கே இருந்திருக்குது. 2 மணி நேரம் ஐம்புலன்களையும் அடக்கிக்கிட்டு கட்டுப்பாடா உக்காந்து வேற எதையும் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கல சாமி அப்படின்னு சொல்லி பாவம் கண்ட்ரோல் பண்ணி தான் உடன்பிறப்புகளை கூட்டு வந்திருக்கிறாங்க. இருந்தாலும் உடன்பிறப்புகள் திமுகவுடைய கௌரவத்தை காப்பாத்தாம இருப்பாங்களா? இப்ப பாருங்க கேப்டன், நான் பண்ற செயல்ல நீங்க ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க. அப்படி
உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே உடன் பிறப்பே
ஃபர்ஸ்ட் ஜூஸ் அப்படின்னு சொல்லி ஒரு உடன்பிறப்பு ஆரம்பிச்சாருங்க. அங்க பாருங்க, தாவேகாரங்க இதெல்லாம் எடுத்து பிடிச்சிடுறாங்க, எங்கிருந்து பிடிக்கிறாங்கன்னு தெரியல.
ஒவ்வொரு தொண்டனும் வெறித்தனமா இருக்கான்.
600 மில்லிய அடிச்சா போதை இல்லையே.
அடுத்து அப்படியே கட் பண்ணா இன்னொரு உடன்பிறப்பை காட்டுறாங்க. அங்க உள்ள போன வீரன் இங்க வெளியே வந்துட்டான்டா. என்ன பண்றாரு? அவர் பாட்டுக்கு ரோட்ல ரேண்டமா ஓடுறாரு. திடீர்னு வழி மறிச்சு காலில் விழுந்து வணக்கம், போயிட்டு வாங்க. ஆட்டோக்காரர் ஒருத்தர் நிறுத்தி அண்ணா நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து வணக்கம் போயிட்டு வாங்க.
நல்லா இருக்கீங்களா? ஆளே பார்க்க முடியல.
அங்க யாருமே இல்ல, யாருக்குடா வணக்கம் சொல்றான்?
அவனுக்கு ஒரு வியாதி, எல்லாரும் அவனுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைப்பான், ஆனா அவனை யாருமே மதிக்க மாட்டாங்க.
இதெல்லாம் பார்க்க முடிஞ்சு வழக்கம் போல வாழைத்தாறு, வாழைக்கொலை, ஆரஞ்சு பழம், இது வந்து மறுபடியும் இது ஒரு பெரிய இஷ்யூவா சொல்ல தேவையில்லை. அந்த அளவுக்கு உடன்பிறப்புகள் இதை நார்மலைஸ் பண்ணிட்டாங்க.
இது குத்தமா என்ன?
குத்தமே கிடையாது.
இப்படிலாம் இருக்கக்கூடிய சூழல்ல udhayanidhi அவர்கள் வழக்கம் போல வீரவசனமும் பேசிட்டாரு. பாத்தியா எங்களுடைய ஆட்கள் எப்படி பாத்தியா எவ்வளவு ஒரு டிசிப்ளினா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவரு ஒரு பக்கம் ஐயோ எந்த தைரியத்துல இப்படிலாம் பேசுறீங்க நீங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாரு.
டேய், கெஞ்சி கெதறி கூத்தாடி கைய புடிச்சு காலை புடிச்சு இந்த கான்ட்ராக்ட் வாங்கிக்கண்டா. 1,00,000 ரூபாய் கான்ட்ராக்டா, அதுல மண்ணள்ளி போட்டாங்கடா.
ஆமா, 1.25 லட்சம் பேர் 1.5 லட்சம் பேர் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாலுமே ட்ரோன் ஷாட்ல எல்லாம் காட்டும் போது ரொம்ப அழகா தெரியுது. அதாவது
இன்னைக்கு மாநாடுன்னா பல கட்சிகள்ல ஆயிரக்கணக்கில் கூட இல்ல, நூற்றுக்கணக்கில் இளைஞர்களை திரட்டுறது அவ்வளவு பெரிய விஷயம், சாதாரண விஷயம் கிடையாது.
அந்த அளவுக்கு தான் கூட்டம் வந்துச்சு அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் இந்த பிரியாணி சண்டை, இந்த மாதிரி தின்பண்டத்துக்கான சண்டைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக வரல அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல ஒரு பாசிட்டிவான ஒரு செய்தியாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அப்பாடா, வெங்கல பூட்டை உடைச்சு விளக்க மாத்த திருந்த கதையாயிருமோன்னு நினைச்சேன். நல்ல வேளை செருப்போட போகாம அம்பிட்டு பேர்ல ஒரு கூட்டமா வந்து கூடி என் வாட்டத்தை போக்கிட்டாங்க.
ஆனா இந்த கூட்டத்துக்கே ஒரு உடன்பிறப்பு கொடுத்தாரு பாருங்க ஒரு பில்டப்பு. 1.5 லட்சம் பேர் உள்ள இருக்கிறோம், மீதி இடம் கிடைக்காம 1.5 லட்சம் பேர் வெளியே இருக்கிறாங்க. தெரியுமா தெரியாதா? ஆக மொத்தம் 3 லட்சம் அப்படிங்கிறது இது அது இல்ல.
200 பெறுவோம், 200 பெறுவோம், 200 பெறுவோம்.
1.5 லட்சம் பேர் உள்ள, 1.5 லட்சம் பேர் வெளியே, மொத்தம் 3 லட்சம் பேர். ஒரே எழுச்சிகரமா இருக்குது. ட்ரைனிங் கொடுத்து கூட்டு வந்திருக்காங்க. வரும்போதே அங்க தலைமை குடும்பத்துல ஒரு தலைமுறை தலைமை பதவிக்கு தயாராகும் போது இங்க கீழே இருக்கிற உடன்பிறப்புகளுடைய குடும்பத்திலே ஆகட்டும் அல்லது வந்து உடன்பிறப்புகளுடைய வட்டாரத்திலே ஆகட்டும் அடுத்த தலைமுறையும் அது அவங்களுக்கு வாழ்க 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 வேண்டும் முழக்கம் போடுறதுக்கு தயாராயிரணும். அதுக்காக ஒரு ட்ரைனிங்.
உங்களால் முடிஞ்ச உதவி கொடுங்கய்யா. பல வருஷமாக இந்த கட்சியில் தான் இருக்கேன். கடைசி வரைக்கும் எனக்கும் வளர்ச்சி இல்லை, என் குடும்பத்துக்கும் வளர்ச்சி இல்லை, இந்த கட்சியில் இருக்கேன். ஆனால் பாருங்கள், இந்த கட்சியில் இருக்கவங்க புதுசு புதுசாக ஸ்கூலு காலேஜ் என்னென்னமோ கட்டுறாங்க. ஆனால் காலேஜில் படிக்க வைக்கிறதுக்காக தான் ஃபீஸு இப்போ பிச்சை எடுக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்கள் முகராசியான ஆளாக இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவாக வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.